அசிசியாரின் அருள்வாழ்வு அறிவோம். எண் 226. வழங்குபவர் அருள்முனைவர் ஆர். சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 15/08/2024, வியாழன். ரியேத்தியை சேர்ந்த கியாக்கோமா என்ற சகோதரர் ஒரு சிறிய படகில் பயணித்து ஒரு ஆற்றை கடக்க நேர்ந்தது. கரையில் அவரது உடன் சகோதரர்கள் முதலில் இறங்கினர். அந்த சகோதரர் கடைசியாக வெளியேற தயாரானார். ஆனால் படகு தற்செயலாக கவிழ்ந்தது. அதன் காரணமாக சகோதரர் ஆழத்தில் மூழ்க நேர்ந்தது. கரையில் நின்ற சகோதரர்கள் பேறு பெற்ற பிரான்சிஸை அவரது மகனை காப்பாற்றி உயிர் பிச்சை கொடுக்க வேண்டும் என்று உருக்கமாக மன்றாடினார். ஆழத்தில் மூழ்கி இருந்த சகோதரரும் வாய்விட்டு பேர் பெற்ற பிரான்சிஸை அழைக்க முடியவில்லை என்றாலும் மனத்தின் ஆழத்தில் அவரை கூவி அழைத்தார். எல்லோரும் காண பேர் பெற்ற பிரான்சிஸின் உதவியால் அவர் அந்த ஆழத்திலிருந்து எழுந்து காய்ந்த தரையில் நடப்பது போல் தண்ணீரில் நடந்து வந்தார். அப்படியே கவிழ்ந்து கிடந்த அந்த சிறிய படகை பிடித்து இழுத்து கரையை வந்து அடைந்தார். இன்னும் அற்புதம் என்னவென்றால் அவரது உடைகள் எதுவும் நனையாமல் இருந்தன. ஒரு சிறு துளி நீரும் அவரது உடையில் ஒட்டியிருக்கவில்லை. அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு. ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன், அன்புருகேன், பூமாலை புனைந்து ஏத்தேன், புகழ்ந்து உரையேன், புத்தேளிர் கோமான்றின் திருக்கோயில் தூக்கேன், மெழுகேன், கூத்து ஆடேன், சாமாரே விரைகின்றேன், சதுராலி சார்வானே. திருவாசகம் திருச்சதகம் 14. ஒரு நாளாவது உன் திருவடியை நினைத்து மனம் குழைந்திருக்கிறேனா? அன்பில் கசிந்திருக்கிறேனா?
உன்னை புகழ்ந்து சொல்லி இருக்கிறேனா? உன் திருக்கோயிலை கூட்டி இருக்கிறேனா? மெழுகி இருக்கிறேனா? பற்று மிகுதியினால் உன் திருமுன்பு தலைகால் தெரியாது கூத்தாடி இருக்கிறேனா? ஒருபோதும் இல்லை. என்ன செய்து கொண்டிருக்கிறேன் நான்? தலை தெறிக்கும் வேகத்தில் என் சாவை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறேன். தானாகவே என்னை தேடி வரும் சாவை நானாக ஓடிச் சென்று தழுவிக்கொள்ள நினைப்பது அறிவுடைமையா? ஐயா, அறிவினால் அணுகப்படுகிறவனே, என் மூடத்தனம் அறிந்து என்னை ஆட்கொள்வாயா? ரியத்தியை சேர்ந்த கியாக்கோமா படகில் பயணித்து ஆற்றை கடக்க நேர்ந்த நேருகையில் படகு கவிழ்ந்தது. அசிசியார் மூலமாக ஆண்டவரை கூவி அழைத்தார். அற்புதமாக காப்பாற்றப்பட்டார். நாமும் நமது மூடத்தனம் அறிந்து அவனை, என் பெருமான் இயேசுவை ஆட்கொள்வோமா? நாளை சந்திப்போம்.